Queen brownie home maker normal brownie, ragi சிறுதானிய biscuit, home made chocolate, tea cake எங்களது புதிய முயற்சியில் சுத்தமான முறையிலும் தரமான முறையிலும் செய்து தரப்படும். ஆர்டரின் பெயரில் ஹோம் டெலிவரியும் செய்யப்படும். தொடர்புக்கு seven three zero five four one eight one one five WhatsApp மட்டும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மதுரை ஆதீனம் இன்றைக்கு பீதீனமாயிருக்கிறார். அவர் நினைச்சது ஒண்ணு, நடந்தது ஒண்ணு. கரடியே காரி துப்புன கதையா அவருக்கு இன்றைக்கு அதிக அதிகமாக காரி துப்பி துப்பி எச்சியை துடைக்க முடியாம வேற வழி இல்லாம தலை குனிந்து நடக்கக்கூடிய அளவிற்கு மதுரை ஆதீனத்திற்கு இன்றைக்கு நிலைமை மாறி இருக்கிறது. ஒரு ரெண்டு நாளா நீங்க ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் எல்லாத்துலையும் பார்த்துருப்பீங்க. பச்சையாக பகிரங்கமாக மீடியாக்கள் முன்னாடி பொய் என்ற புழுகு மூட்டையை அவித்து விடக்கூடிய காட்சியை நீங்க பார்த்துருப்பீங்க. என்ன அப்படின்னா, இவர் முழுக்க முழுக்க சங்கிகள் தான். சங்கியினுடைய ஒரு மூட்டையினுடைய ஒரு முழு உருவமாக இவர் இருக்கிறார். இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இவர் இவர் சொன்ன அந்த நிமிஷத்துல இருந்து எல்லாருக்குமே சந்தேகம் வந்து, அதாவது இவர் வாகனத்துல வந்து இவர் வாகனத்தை இன்னொரு வாகனம் மோத வந்துச்சான். மோத வந்தப்ப உள்ள இவர் அப்படியே கூலிங் கிளாஸ் போட்டு லென்ஸ் வச்சு பார்த்துருக்காரு, தாடியும் தொப்பியும் வச்சு இருக்கிறார். நல்ல வேலைக்கு நல்ல காவல்துறை கையில அந்த வீடியோ ஃபுட்டேஜ் இருந்ததுனால, இன்னைக்கு வீடியோ ஃபுட்டேஜ் மட்டும் இல்லைன்னு வைங்களேன், இன்னைக்கு பல பேர் வந்து தப்பிச்சிருப்பாங்க. பல பேர் வந்து தப்பிக்காமல் இருப்பதற்கு, பல பேரை இன்றைக்கு கைது செய்வதற்கு மனிதனுடைய மூளையை பயன்படுத்துறதை விட வீடியோ தான் பயன்படுத்துறாங்க. கடவுளுக்கு பயப்படுறதை விட வீடியோக்கு தான் இன்னைக்கு பயப்படுறாங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு நிலைமை மாறி இருக்குது. இந்த மாதிரி பல வீடியோக்கள் சிக்கிறதுனாலதான் பல நேரங்கள்ல நல்லவர்களை கெட்டவர்களை காட்டுறாங்கல்ல, அது இன்றைக்கு தவறுபடியாக்கப்பட்டு இவரை போன்ற ஆட்கள் தப்பிக்க விடாமல் மக்கள் கையும் களவுமாக பிடிச்சு இவருக்கு தண்டனை கொடுக்கணுமா இல்லையா? இந்து மக்கள் கட்சியினுடைய ஒரு முக்கிய பிரமுகர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இவர் மனநலம் பாதிக்கப்பட்டவர் தான். இவர் வந்து ஏன்னா ஹெச் ராஜாவுக்கு அடுத்தபடியா ஹெச் ராஜாவுக்கு நீதிமன்றமே சொல்லிருச்சு, இவரை வந்து டெஸ்ட் பண்ணணும், மனநலம் பாதிக்கப்பட்ட மாதிரி இருக்காரு, மனநல காப்பகத்துல கொண்டே கொடுத்து டெஸ்ட் பண்ணணும். அதுக்கு அடுத்தபடியாக ஹெச் ராஜாவுக்கு அடுத்தபடியாக இரண்டாம் இடத்தை பிடித்திருப்பவர் தான் மதுரை ஆதீனம். இந்த மதுரை ஆதீனம் வந்து எப்பவுமே என்னன்னா இந்து சொந்தங்களுக்கு எதிராக இயங்கக்கூடியவர் என்று இந்து மக்கள் கட்சியை சேர்ந்தவரே சொல்றார். என்னென்ன அட்டகாசம் பண்றாரு, அடாத்து பண்றாரு, அநியாயம் பண்றாரு, முஸ்லிம்களுக்கு எதிராக மாத்திரம் கிடையாது. இவர் வந்து அந்த சமுதாய மக்களுக்கு மாற்றமாகவே அவர்கள் அந்த சமுதாய மக்கள் வெறுக்கக்கூடிய அளவுக்கு முஸ்லிம்களுக்கு மேல முஸ்லிம்கள் மேல் வெறுப்பு ஏற்படணுங்கிறதுக்காக தாடி தொப்பி வச்சோம்னு சொல்லி பொய் சொல்லியிருக்கிறாரு. வீடியோ ஃபுட்டேஜ்ல வெளியான உடனே இவர் தான் வந்து ராங் ரூட்ல போயிருக்கிறாரு, வேகமா வந்திருக்கிறாரு. அந்த வாகனம்ங்கிறது வந்து இவரை மோதவல்ல, இவரை கொலை செய்யவல்ல, அது வாட்டுக்கு தப்பிச்சு போகுது.
நின்றிருந்தா ஆக்சிடென்ட் விபத்தாயிருக்கும். விபத்திலிருந்து இவரை பாதுகாத்திருக்கிறது அந்த வாகனம். அந்த வாகனம் நின்று அந்த கரெக்டான இடத்துல கடக்கல அப்படின்னா மதுரை ஆதீனம் இன்னைக்கு அவருடைய நிலைமை வந்து உயிர் வந்து பாதிப்பு ஏற்பட்டிருக்கும் உயிருக்கு. அப்ப அந்த கார் வந்து காப்பாத்திருக்குது. கார் மதுரை ஆதீனத்தை காப்பாத்திருக்கிறா. இவர் வந்து இந்து இந்துக்கள் இவரை நம்ம எங்களை காப்பாத்தணும், எங்களுக்கு பாதுகாப்பு வேணும், எங்களுக்கு வந்து கொலை மிரட்டல் அச்சுறுத்தல் இருக்குது என்ற அளவிற்கு கொலை செய்ய வந்த மாதிரி இவர் சொல்லியிருக்கிறாரு, பொய் சொல்லியிருக்கிறாரு, காரி துப்புகிறார்கள். இன்றைக்கு சமூக வலைதளங்கள் அனைத்திலும் இதே பேச்சு தான். ஆனா இவருக்கு வந்து தக்க நடவடிக்கை இவர் மேல எடுக்கணுமா இல்லையா? கண்டிப்பாக எடுக்கணும். பச்சையாக பொய் சொல்லியிருக்க ஒரு சமுதாயத்தின் மீது இவர் வந்து வெறுப்பை கக்கி இருக்கிறாரு. அப்ப இவர் மீது குண்டாஸ் பாயணும். இவர் மீது சமூக அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கக்கூடிய வகையில் இவருடைய பேச்சு இருக்கிறது என்பதற்காக இவர் மீது வழக்கு பதிவு கடுமையாக போடணும். அப்போ ஒரு முகநூல்ல ஒருத்தர் பதிவிட்டார் என்பதற்காக எட்டு பிரிவின் கீழ் வழக்கு போட்ட அரசு சைபர் கிரைம் இவர் மேல நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா? அப்ப ஏன் வந்து தாமதிக்கிறார்கள்? எதற்காக? நல்ல காவல்துறையா இருந்ததுனால அந்த வீடியோ ஃபுட்டேஜ் எடுத்து இன்றைக்கு போட்டு அம்பலப்படுத்தி கண்டிச்சிருக்கிறாங்க. ஆனா இவரை வந்து தண்டிச்சிருக்கணும். ஏன்னா இவர் இந்திய அரசியல் சாசன சட்டத்திற்கு எதிராக ஒரு சமூகத்திற்கு மத்தியில பெரிய பிரச்சனைகளையும் பிளவுகளையும் ஏற்படுத்தும் விதமாக இவருடைய இந்த பேட்டி இருந்ததின் விளைவாக இவருக்கு கடுமையான முறையில எதிர்ப்புகள் இன்றைக்கு வந்து கொண்டிருக்கிறது. ஆனா இவர் மேல எந்த வழக்கு பதிவும் செய்யல. இவர் வாகன ஓட்டுநர் இருக்கார்ல, அவர் மேல வழக்கு பதிவு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. வாகன ஓட்டுநர் மேல எதுக்கு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணணும்? அவர் மேல ஃபைல் பண்றது ஒரு வகை. இவர் தானே பகிரங்கமா பேட்டி கொடுக்குறாரு. பக்கத்துல ஒரு மறுபடியும் அந்த பேட்டியை வாங்கி வாந்தியா கக்குறாரு. அதுதான் அந்த பேட்டியில தெளி தெளிவா தெளிய வருது. அப்ப இவர் வீசிய கல்லு, இவர் கையை வச்சு இவர் கண்ணியை குற்றுவது போல, இவர் வந்து முஸ்லீம்கள் மீது இந்துக்களுக்கு முஸ்லீம்களுக்கும் பிரிவினை ஏற்படுத்தின வெறுப்பை உண்டாக்கணும், சண்டை மூட்டணுங்கிற வகையில இவர் பேசி போட்டாரு. ஆனா இன்னைக்கு இவர் மேல அப்படி திரும்புது. இவரைத்தான் கழுவி ஊத்துறாங்க, இவரைத்தான் காரி துப்புறாங்க, இவரைத்தான் அசிங்கப்படுத்துறாங்க, இவரைத்தான் முகநூல்களையும் வாட்ஸ்அப்புகளையும் பேஸ்புக்குகளையும் கேவலப்படுத்துறாங்க. அப்ப இப்படித்தான் உங்களுக்கு நடக்கும். நீங்க வந்து செய்யற வேலை உங்களுக்கே எதிராக அமையுமா இல்லையா? ஆனா இதுக்கு முன்னாடி ஒரு ஆதீனம் இருந்தார்ல, அவர்தான் அன்பான ஆதீனம், அழகான ஆதீனம், அருமையான ஆதீனம். அவர் தாங்க ஆதீனம். மதுரை ஆதீனம்னா இவர் இருநூத்தி லட்சத்துல ஒரு ஒரு நம்பர்ல வர்றாரு. எந்த அளவுக்கு நாகூர் அணியோட இணக்கம், இறைவனிடம் கையேந்துங்களுடைய பாடலை அவர் அப்படியே வந்து மனமகிழ பாடுவார். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம் அந்த சூரா சூரத்துல் ஃபாத்தியாக அப்படியே மீடியாக்கள் முன்னாடி போட்டு உடைப்பாரு. என்ன ஏகத்துவத்தை எடுத்து சொல்லுவாரு, ஒற்றுமையை எடுத்து சொல்லுவாரு. அந்த அளவுக்கு இணக்கத்தின் நீர் ஊற்றாக இருந்த அந்த ஆதீனம் ஆதீனமா இவர் உண்மையிலேயே ஆதீனமா? இவர் ஆதீனமே கிடையாது. அப்ப அப்படியான ஆதீனம் இருக்கிற ஆதீனத்தை நம்ம இருக்கல, ஆதீனத்தின் போர்வையால் அவர் செய்யக்கூடிய செயலை இந்து மக்கள் கட்சியே இருக்குது. இந்துக்களுடைய பாதுகாவலன்னு சொல்றாங்கல்ல, இந்துக்களுக்காகத்தானே கட்சி நடத்துறோம்னு சொல்றாங்க. அப்ப இந்த பிஜேபியோட இது கூட்டணி இருக்காதா இல்லையா? பிஜேபிக்கு இவர் வந்து ரொம்ப வந்து முட்டு கொடுக்குறாரா இல்லையா? அப்ப இப்படி கொடுப்பவருக்கு இந்து மக்கள் கட்சியே பதிலடி கொடுத்திருக்கிறார்கள். இதுதான் நிலைமை ஏற்படும். அப்ப நீங்க செய்யற ஒவ்வொரு வேலையுமே நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, வெறுப்பை முஸ்லீம்களுக்கு இந்துக்களுக்கு எப்படியாவது என்னத்தையாவது பண்ணி உருண்டு பிறண்டு, நீங்க என்னத்தை உருண்டாலும் பிறண்டாலும் ஒற்றை மண்ணு தானே உடம்புல ஒட்டும். இன்னைக்கு மாட்டிக்கிட்டீங்களா இல்லையா? கையுங்களவுமா சிக்கினீங்களா இல்லையா? இந்த நிலைமை தானே இன்றைக்கு உங்களுக்கு இருக்குது தமிழ்நாட்டுல. ஆகையில இந்த வேலையை கையில விடுங்க, இது போன்ற வேலையில கையில எடுக்காதீங்க. உங்க கட்சியை சொல்லுங்க, கொள்கையை சொல்லுங்க, கோட்பாடை சொல்லுங்க, அது எடுபடுதான் பாருங்க. அடுத்தவன் கெட்டவன் காட்டி உங்களை நல்லவனை காட்டிக்கிட்டு நினைக்காதீங்க. உங்களை நீங்க நல்லவனா நிரூபிக்கணும், நீங்க நல்லவனா நடந்து காட்டுங்க. அப்ப உங்களுடைய விஷயங்களை பூரா பொதுவாக என்னண்டா, அவன் வீட்டுக்குள்ளே குண்டை வச்சுக்கிட்டு அடுத்தவன் மேல பழிய போடுறது. பேப்பர்ல பார்த்தோமா இல்லையா? அவன் வீட்டுல நீ குண்டை வச்சுக்கிடுவானா, ஆனா கடைசியில கண்டுபிடிக்கலதான் தெரியும். இன்னொன்னு, இவன் போய் வேற இடத்துல ஏதாவது ஒரு சம்பவத்தை பண்ணிவிட்டு முஸ்லீம் மேல பழிய போடுறது. சம்ஜோதா ரயில் எக்ஸ்பிரஸா இருந்தாலும் சரி, மாலேகான் குண்டு வெடிப்பாக இருந்தாலும் சரி, ஏகப்பட்ட குண்டு வெடிப்பு இந்த நாட்டிலே நடந்திருக்கிறது. ஆனா அதுல பெரும்பாலும் அதிகபட்சம் என்னன்னா முஸ்லிம்களை கொண்டு வச்சாங்க. பல பேர் அவர்களாகவே ஒரு தவறான செயலை செய்துவிட்டு அடுத்த சமுதாயத்தின் மீது தான் போட்டிருக்கிறாங்க. அப்படியான சம்பவங்கள் தான் இந்த நாட்டில் நடந்திருக்கிறது. அப்ப இவ இந்த மாதிரியான ஒரு வகை இது என்னன்னா, இந்த எலெக்ஷன் டைம் வருதுல, இந்த சமயம் பார்த்து இந்த மாதிரியான வதந்திகளை பரப்பி விட்டுட்டோம் அப்படின்னாக்க மக்கள் மத்தியில வெறுப்பை விதைச்சிடலாம் நினைக்கிறாங்க. அது ஒரு காலம் நடக்காது. தமிழகம் அமைதி பூங்காதான். இந்துக்களும் இஸ்லாமியர்களும் அண்ணன் தம்பிகள் தான். அதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. உங்களுடைய இந்த நினைப்பில் தான் மண்ணள்ளி போடக்கூடிய ஒரு சூழலை இன்றைக்கு நீங்களே உங்களுடைய செயல் மூலமாக நிகழ்த்தி இருக்கிறீர்கள் என்பதுதான் இதிலிருந்து தெரிய வரக்கூடிய செய்தி. மக்கள் இது போன்ற உண்மைத்தன்மைகளை அறிந்து விளங்கி இது போன்ற வெறுப்பு சக்திகளை விரட்டி அடிக்கக்கூடிய ஒரு சூழல் மிக விரைவில் ஏற்படும். அப்படியான ஒரு மக்கள் தான் இன்றைக்கு உருவாகி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான். நீங்க ஒரு வகையில ஒரு சிறு கூட்டத்தை உருவாக்கினாலும் வேறு ஒரு வகையில அதிகமான மக்கள் உங்களை வெறுக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு என்ன காரணம்னா, நீங்க செய்யக்கூடிய இந்த கீழ்த்தரமான தரங்கட்ட காரியம்தான் என்பதை இதிலிருந்து விளங்கிக் கொள்ள வேண்டும். வாஹிருதனான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وَقُلْ جَاءَ الْحَقُّ وَزَهَقَ الْبَاطِلُ إِنَّ الْبَاطِلَ كَانَ زَهُوقًا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.